ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumaரின் நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தை நூலாசிரியர் திரு கே. நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நாம ரொம்ப அனுபவிச்சு கேட்டுருக்கோம். பிரதி குருவாரத்திலையும் போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகிறோம். 86வது வாரமாக ஹரிஹரராஜனுடைய குடும்பத்தை பத்தி ஆச்சாரியால் கேட்கிறா. உங்க வாக்கிலிருந்தே அவற்றை கேட்க விரும்புகிறோம்னு சொல்றா. ஹரிஹரராஜனுக்கு மனம் லேசா இருந்து தன்னுடைய உள்ளத்தை ஆச்சாரியாலிடம் திறந்து காண்பிக்க ஒரு வாய்ப்பு ஏற்பட்டதுன்னு சந்தோஷப்படுறான். அப்ப அவன் சொல்றான், ஆம் குருதேவரே, நானாகவே சொல்ல எண்ணி இருந்தேன். ஆனால் ஏது ஏதோ நினைவுகள் குறுக்க வந்துடுத்து. நாங்கள் 5 சகோதரர்கள். நானும் என்னுடைய இரண்டாவது இளைய சகோதரனான புக்கராயனும் ஒன்றாக சேர்ந்து இருந்து கொண்டே வாழ்க்கையின் மேடு பள்ளங்களை கடந்து வந்திருக்கோம். என் மனச அவன்தான் அறிவான். எனக்கு அடுத்த இளையவனான கம்பண்ணராயன் ஒரு நல்ல போராளி, ஒரு நல்ல படைத்தலைவனும் கூட. மற்ற இருவரும் என்னை தாங்குபவர்களாகத்தான் இருந்து வந்திருக்கா. எனக்கு ஒரே ஒரு பெண் வாரிசு, ஹொய்சால பல்லாள மன்னனின் சகோதரி மகனான பல்லப்ப தண்டநாயனுக்கு அவளை விவாகம் செய்து கொடுத்து அதனால் எனக்கு பல்லாள மன்னனின் சம்பந்தம் ஏற்பட்டது. அதற்கு முன்னாடி நான் ஒரு முறை அவரிடம் போரிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கேன். சிறிது காலம் சென்று ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளின் ஆசியை பெற்று பல்லாள மன்னனுடன் மீண்டும் போரிட்டு ஜெயித்தேன்.
நாங்கள் இருவரும் மட்டுமில்லாமல் மற்ற அரசர்களும் கூட ஒற்றுமையுடன் இருந்திருந்தால் நமக்கு பொதுவான விரோதிகளாக தோன்றிய அந்த மிலேச்சர்களை எளிதா விரட்டி இருக்கலாம். ஆனா எங்களுக்குள் யார் பலவான் அப்படிங்கிற சண்டை மீண்டும் மீண்டும் நடந்தது. அதனால நாங்க எல்லோரும் பலம் குன்றி பகைவர்களிடம் அடிமைகளாகிவிட்டோம். இந்த சம்பந்தத்தால் அந்த பகை நீங்கியது அப்படின்னு சொல்றான் ஹரிகரராஜன். பல்லாள மன்னரே ஒருமுறை முகமதியர்களின் படைகளுடன் சேர்ந்து பாண்டிய அரசனுடன் சண்டையிட்டார். பின்னர் தன் தவற்றை புரிந்து கொண்டு மதுரையை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த முகமதிய சுல்தானுடன் போரிட்டு அந்த போரில் தன்னுடைய உயிரையே இழந்துவிட்டார். ஹொய்சால ராஜ்யம் இவ்விதம் தனது வடபகுதியையும் தென் பகுதியையும் முகமதியரிடம் இழந்து பலமிழந்தது. இப்போது பகவத் கிருபையால் நானும் என் சகோதரர்களும் ஒற்றுமையாக இருந்து ஸ்ரீ வித்யாரண்ய மகாசுவாமிகளின் அனுக்கிரகத்துடன் இந்து சாம்ராஜ்யத்தை கட்டிக்காக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதற்கு தங்களுடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தங்களுடைய வழிகாட்டலும் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளின் வழிகாட்டலும் எப்போதும் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் ஹரிகரராஜன். ஹரிகரராஜன் சொல்லி முடித்ததும் ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் புன்னகை புரிந்த தலைய மேலும் கீழும் அசைச்சு வலக்கரத்தை அபயமுத்திரையோட தூக்கி காட்டி அனுக்கிரகம் பண்றார். அப்புறம் அவரே கேட்கிறார், மன்னரே, நீங்கள் மடத்தில் தொண்டு செய்ய வந்துள்ள வேத பண்டிதாளுக்கு 9 கிராமங்களை தான சாசனத்தோட கொடுத்திருக்கேள், ரொம்பவும் சந்தோஷம். ஆனால் அதனுடன் வேறு கிராமங்களும் அளிக்கப்பட்டிருப்பதாக அந்த சாசனத்துல சொல்லப்பட்டிருக்கே. அந்த தானத்தை அளித்துள்ள மாது சிரோன்மணி உங்களோட வந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறார். அவர் கேட்டதும் ஹரிகரராஜனுக்கு பதற்றமாயிடுது. அவன் உடனே சொல்றான், என்னை சமிக்க வேண்டும், நானாகவே அந்த விவரங்களை தங்களிடம் சொல்லி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த இரு கிராமங்களையும் தான சாசனமாக அளித்துள்ளவர் ராணி வீர கிக்காயி தாயி என்றும் வீர கிருஷ்ணாயி தாயி என்றும் மரியாதையுடன் குறிப்பிடப்படும் ஹொய்சால ராணி அவர்கள். மதுரையில் கொடியவனான முகமதிய சுல்தானுடன் போரிட்டு வஞ்சகத்தினால் தன் உயிரை இழந்த பல்லாள ராஜனின் பத்தினி தான் அவர். இப்போது சன்னியாசினி போன்று வாழ்ந்து வருகிறார். பதியின் வியோகத்தால் ஏற்பட்ட கஷ்டம் மட்டுமல்லாமல் அதிக துயரத்தை கொடுக்கக்கூடிய புத்திர சோகத்தையும் சுமந்துருக்கார். அந்த மாதுஸ்ரீ வீர கிக்காயி தாயி தங்களுக்கு குறு காணிக்கையாக இரு கிராமங்களை கொடுத்திருக்கார்.
அவர் அப்படி சொல்லி முடிச்சதும் இதெல்லாம் கேட்டதும் ஸ்ரீ பாரதி தீர்த்தருடைய இளகிய மனம் ஹொய்சால ராஜ குடும்பத்திற்கு ஏற்பட்ட விபத்தை நினைச்சு துக்கத்தில் ஆழ்ந்துடுத்து அப்படிங்கிறத அவருடைய முகமே எடுத்து காண்பிச்சுடுத்து. ஹரிகரராஜன் தொடர்ந்து சொல்றான், பல்லாள மன்னர் தன்னுடைய குறுகிய ராஜ்யத்தை தென்னாட்டில் திருவண்ணாமலை கஷேத்திரத்தை மையமாக வைத்துக் கொண்டு ஆண்டு வந்தார். இப்போது அந்த ராஜ்யம் விஜயநகரத்தின் பொறுப்பில் வந்துவிட்டது. ராணியின் சொந்த சொத்துக்களே அந்த கிராமங்கள். அவர் அளித்துள்ள தானத்தை ஸ்ரீ ஆச்சாரியர்கள் கிருபா பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ராணியின் சார்பில் நானே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். ஸ்ரீ ஆச்சாரியாலும் அந்த பிரார்த்தனையை அங்கீகாரம் பண்றார். பிறகு ஸ்ரீ பாரதி தீர்த்தர் தாம் ஹரிகர ராஜனிடம் எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டதை உணர்ந்தவர் போல சொல்றார். ஹரிகரராயரே, கலியின் கொடுமை பரவத் தொடங்கிவிட்டது. அதன் அறிகுறிதான் நீங்கள் விவரித்த துயரச் சம்பவங்கள். இப்போது நம்முடைய தேசமும் நம்முடைய சனாதன தர்மமும் உங்களையும் உங்கள் சகோதரர்களையும் நம்பியிருக்கிறது. நீங்கள் திருடமான ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் நல்ல தேக மனோ பலத்துடனும் வாழ்ந்து கொண்டு ராஜ்யபாரம் வகிக்க வேண்டும். நீங்கள் சேமமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் சதா பிரார்த்தனை பண்ணிக்கொண்டே இருப்போம். இப்படி அவர் சொல்லிவிட்டு, உங்களுடைய இளைய சகோதரர் புக்கராயனை வரச் சொல்லுங்கள். இருவருக்கும் சேர்த்தே பழம் மந்திராட்சதை கொடுத்து ஆசீர்வாதம் செய்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்றார். அவருடைய அந்த பரிவு ஹரிகரராஜனின் உள்ளத்தை குளிர்விச்சுடுத்து. இப்போ நாம ஒரு சின்ன முன்னுரைய திரும்பி பார்த்து கேட்க போறோம். ஸ்ரீ குருவம்ச காவியத்துல முதல் ஹரிஹரராஜன் தன் குரு வித்யாரண்யரின் அறிவுரையை மனசுல கொண்டு சிருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடத்துடன் சிஷ்ய குரு உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்காக விருத்துகளையும் சத்காரங்களையும் தன் சகோதரன் மாரப்பன் மூலம் அனுப்பி வைத்ததாக எழுதப்பட்டிருக்கு. மாரப்பராயனுடன் தன் மருமகனான பல்லபடநாயகனையும் அனுப்பி வைத்தான் அப்படின்னும் அவர்களே விஜயநகர சக்கரவர்த்தியின் பிரதிநிதிகளாக ஸ்ரீ வித்யாதீர்த்தருடைய சன்னதியில் எல்லாவற்றையும் சமர்ப்பணம் செய்தார்கள் அப்படிங்கிற செய்தியையும் இந்த ஸ்லோகம் தெரிவிக்கிறது. ஆனால் சிலா சாசனங்கள் போன்ற சரித்திர சான்றுகளை ஆராய்ச்சி செய்து எழுதியிருக்கும் சரித்திர நிபுணர்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்துடன் ஹரிகரராஜனே கிபி 1346ஆம் ஆண்டு தன் சகோதரர்கள் மற்ற குடும்பத்தினர் ஆகியோருடன் சிருங்கேரிக்கு யாத்திரையாக சென்று அப்போது பீடாதிபதியாக இருந்த ஸ்ரீ பாரதி தீர்த்தரை வணங்கி அவருடைய ஆசியுடன் விஜயோற்சவத்தை சிருங்கேரியில் கொண்டாடினான் அப்படின்னு எழுதியிருக்கா.
இதையே வரலாற்று நிபுணர்களான ஸ்ரீ KR Venkataraman மற்றும் ஸ்ரீ KR Srinivasan ஆகியோரும் ஒப்புக்கொண்டுள்ளார். ஸ்ரீ வித்யாதீர்த்தருடைய சந்நிதி அப்படிங்கிறது லிங்க ரூபமாக பிரகாசித்துக் கொண்டிருந்த ஸ்ரீ வித்யாதீர்த்தருடைய சந்நிதி அப்படின்னும் அர்த்தம் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் அவாலாம் பல கட்டுரைகள்ல எழுதியிருக்கா. முதலாவது விஜயநகர சாம்ராஜ்யாதிபதி ஹரிகரராஜன் ஸ்ரீ பாரதி தீர்த்தரிடம் தானமாக கொடுத்த 9 கிராமங்களின் பெயர்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத கேட்க போறோம். ஹெட்சே, ஒன்னஹோ, பப்பி, ஹரவாரி, பெல்லூரு, அம்பளூரு, அலஹ, ஹொசவூரு, சலந்தூரு, இந்த ஊர்கள் தான். அந்த சிலா சாசனத்தின் வசன சுருக்கம் என்னன்னா, சக வருஷம் 1268 பார்த்திப பால்குட 2ஆம் தேதி வீர ஹரியப்போதய கம்பன்னோதய புக்கன்னோதய மாரப்போதய முத்தப்போதய அழியா, அழியான்னா மாப்பிள்ளை, மாப்பிள்ளை பல்லப்போதய குமார சோவன்னோதய இவர்கள் ஸ்ரீ பாரதி தீர்த்த ஸ்ரீபாதருக்கு அவருடைய சிஷ்யர்கள் 40 பிராமண பிரஜைகள் ஆகியவருக்கு செய்த தான சாசனம் அப்படின்னு எழுதியிருக்கு. ஹரிகரராஜன் அந்த விஜயோற்சவத்தை ஆடம்பரமா கொண்டாடாம தன்னுடைய குருவின் சன்னதியில் அவருடைய ஆசிகளை கோரி பக்தியுடன் கொண்டாடியதாகவும் அந்த சரித்திரம் நமக்கு தெரிவிக்கிறது. ஹரிகரராஜனின் 4 சகோதரர்களும் அவனுக்கு இளையவர்கள். வயது கிரமத்தில் அவர்கள் கம்பண்ணன், புக்கன், மாரப்பன், முத்தப்பன் அவர்கள்லாம் வரிசையா வருவா. சகோதரர்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் இளையவர்கள் புத்தவரின் தலைமையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு ஒருமித்த கருத்தோட செயல்பட்டனர் அப்படிங்கிறது தான் வரலாறு. ஆனாலும் ஓரிரு சரித்திர நிபுணர்கள் தங்களுடைய சுபாவப்படி பின்னால் புக்கராயன் இரண்டாவது சக்கரவர்த்தியாக சிம்மாசனம் ஏறியதை ஒப்புக்கொள்ள முடியாமல் சந்தேகப்பட்டு எழுதியிருக்கா. ஹரிஹரன் ஸ்வர்க்கத்துக்கு சென்ற பிறகு அந்த பதவிக்கு கடும் போட்டி இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவளுடைய அபிப்பிராயம். சகோதரர்கள் மூத்தவருக்கு அடங்கி அவர் சொற்படி ஒவ்வொரு பகுதியில் சுதந்திரமாக ஆண்டனர் அப்படிங்கிறது தான் உண்மை. அவர் மறைந்த பிறகு இரண்டாவது இளைய சகோதரனாக இருந்த போதிலும் புக்கராயனையே அவருடைய இடத்தில் அமர ஒப்புதலை அளித்தனர் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஹரிகரராஜனுடைய கஷ்ட காலத்திலும் அவன் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த காலத்திலும் அவனுக்கு தோள் கொடுத்து கொண்டு கூடவே இருந்தவன் புக்கராயனே. ஆகையால் அவனே விஜயநகர சாம்ராஜ்யாதிபதியாக அடுத்து வரப்போகிறவன் அப்படிங்கிறத அறிந்து கொண்ட ஸ்ரீ பாரதி தீர்த்த குரு ஹரிஹர ராஜனுக்கு ஆசை கூறி பிரசாதங்களை அளித்த போது புக்கராயனையும் அழைத்து இருவருக்கும் சேர்ந்தே பிரசாதங்களை அளித்து ஆசி சொல்றார். அந்த சம்பவம் தான் சிருங்கேரியில் 1346ஆம் ஆண்டில் நடந்த விஜயோற்சவத்திற்கு பிறகு ஹரிஹர ராஜனை அனுக்கிரகபூர்வமாக அவர் அனுப்பி வைத்த போது நடந்தது. இப்போ நம்ம ஆச்சாரியாலோட சன்னதிக்கு வரப்போறோம். ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் ஹரிஹர ராஜன்ட்ட சொல்றார், ராஜன், உங்கள் சகோதரன் புக்கராயரையும் அழையுங்கள் அப்படின்னு ஆக்ஞாபிக்கிறார். அந்த சமயத்துல புக்கராயன் ஸ்ரீ வித்யாதீர்த்த மகா சுவாமிகளின் சன்னதியில் அமர்ந்து கொண்டு அவரை மனசுல இருத்தி ஆராதனை பண்ணிட்டு இருக்கான். மகாராஜர் அழைக்கிறார் அப்படின்னு தெரிந்து உடனே கிளம்பி வரான். பாரதி தீர்த்தருடைய சன்னதிக்கு வரான். ஸ்ரீ ஆச்சாரியர் மிகவும் மகிழ்ச்சியோட அவனை வரவேற்கிறார். புக்கராயரே, வாருங்கள், நம்முடைய குருநாதர் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுப்பாராக. இப்போது நாம் உங்கள் மூத்த சகோதரருக்கும் உமக்கும் சேர்த்தே பிரசாதம் கொடுக்கிறோம். இரண்டு பேரும் இணைந்து நின்று அதை வாங்கிக் கொள்ளுங்கள். அதற்காகவே உங்களை அழைத்து வரச் செய்தோம் அப்படின்னு சொல்றார். புக்கராயன் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றான். நமஸ்காரம் பண்ணிட்டும் ஸ்ரீ ஆச்சாரியர் சைகைகளின் மூலம் கொடுத்த உத்தரவின்படி ஹரிஹர ராஜனோட அருகில அமர்ந்துக்கிறான். ஸ்ரீ ஆச்சாரியர் தம் உதவியாளரை அழைத்து ஒரு தட்டில் பிரசாத குங்குமம், அக்ஷதை, புஷ்பங்கள், பூர்ண பலங்கள் எல்லாவற்றையும் வைத்து எடுத்து வரும்படி உத்தரவு போடுறார். அந்த சமயத்துல புக்கராயன் தன்னுடைய மூத்த சகோதரனான மகாராஜனுடன் தனிந்த குரல்ல சில வார்த்தைகளை பேசுறார். அதை மிக கவனமாக கேட்டுக்கொண்ட மகாராஜன் தன் தலையை லேசாக அசைத்து தன்னுடைய சம்மதத்தை கொடுக்கிறான். அதுக்கப்புறமா என்ன நடக்க போறது, ஸ்ரீ பாரதி தீர்த்தர் அந்த சுவாரஸ்யமான காட்சியை கண்டு எப்படி ரசிச்சார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி.